பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளை, நான் சொன்னதை கேட்டு முடித்த பத்தே நிமிஷத்தில் உன் வாழ்க்கையில் திடீர்னு பல மாற்றங்கள் வரப்போகுது. என்னையே சரணாகதி அடைஞ்ச உன்னை நான் கைவிட மாட்டேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருந்தேன் தானே? அதன்படிதான் இப்பொழுது உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக முடிச்சு தர்றதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நம்பிக்கை இழக்காம என்னை மட்டுமே சொல்லிக்கிட்டு என்னை மட்டுமே நினச்சிக்கிட்டு காத்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு பணம் மட்டும்தான் வேணும்னு நினைக்காத. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வேன்னு நினச்சின்னா அவங்களுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை கூட சொல்லலாம். தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம். மனசில் கவலையோடு இருக்கவங்கள சிரிக்க வைக்கிற மாதிரி அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை நாலு பேசக்கூட செய்யலாம். இப்படி ஒருவனுக்கு தாகம் தீர்ப்பதும் சந்தோஷம் தருவதும் ஆறுதல் தருவதும் கூட ஒருவருக்கு செய்யக்கூடிய உதவிதாங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையினாலே கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிச்சொற்களையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுக்களையும் கடந்து போய் தான் வாழணும். இதெல்லாம் கடந்து போகாம ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ்ந்தான்னு யாராலும் சொல்லவே முடியாது என் செல்லமே. ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் இந்த கவலை, கஷ்டம், அவமானம், தோல்வி, துரோகம், ஏமாற்றம், பழி எல்லாமே இருக்க தான் செய்யும். நீ எப்போதும் எதை பார்த்தும் வருத்தப்படாமல் கவலைப்படாமல் என் மேலே நம்பிக்கை வச்சு வணங்குனினா உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும் பொறுப்பை நான் ஏற்றுக்குவேன். உன் கர்ம வினைகளையெல்லாம் குறைத்து கஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்கு நானே உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்லமே. இந்த உலகத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கும்போது நீ ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அதிலேயே சுற்றிக்கிட்டு இருக்க. உனக்கு எது நடக்கணும்னு நினைக்கிறியோ அதை என்கிட்ட விட்டுடு. உனக்கான நல்ல வழியை இந்த கருப்பசாமி நான் காட்டுவேன் என் செல்லமே. அடுத்து என்ன செய்யணுமோ அதை யோசிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர நடந்த விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு தனியாக உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. உன் பக்கத்தில் இந்த கருப்பசாமி நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. உன் வேண்டுதல் என்னன்னு எனக்கு தெரியும். உன் பக்தியால் நான் மகிழ்ந்து போயிருக்கேன். அப்படி இருக்கும்போது உன் வேண்டுதலை நிறைவேற்றி உனக்கான வரத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. உன் முயற்சியை மட்டும் கைவிடாம நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சினாலே போதும். உன் எதிர்கால நோக்கத்தில் நீ தெளிவாக இருக்கும்போது, உன் வாழ்க்கை இப்படி தான் வாழணுன்ற குறிக்கோளோடு நீ இருக்கும்போது யார் என்ன தவறாக பேசினாலும் நீ எதை நினச்சும் வருத்தப்பட அவசியமில்லை. யாராவது உன்னால் முடியாதுன்னு சொன்னாலும் நீ தோல்வியவே சந்திச்சாலும் மறுபடியும் தைரியமாக எழுந்து நிற்கக்கூடிய ஆளாக நீ இருக்கணும் என் செல்லமே.
ஒரு விஷயம் இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நம்ம செய்யணும், இப்படி தான் வரணும்னு நினச்சினா அதை ஆழமாக மனசில் முடிவெடுத்துட்டினா அதை அடைந்தே ஆகணும், அதை செஞ்சே ஆகணுங்கிறதுல நீ தெளிவாக இரு. பல தோல்விகளுக்கு பிறகு கிடைக்கும் வெற்றி தான் உன் வாழ்க்கையில் நிலச்சி நிற்கும். உன் உள்ளம் மகிழும்படி உனக்கான நல்லதையெல்லாம் இந்த karuppan செஞ்சு கொடுக்க போகிறேன். அதற்கான மாற்றங்களையும் நான் உருவாக்க போகிறேன் என் செல்லமே. நீ எப்போதும் எல்லாருக்கும் அன்பா பாசமா அக்கறையாக இருக்கணும். நீதான் மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கணும். அப்படி இருப்பதால உனக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். அது மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களும் நல்லதாக நன்மை நிறைஞ்சதாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றின பயமே உனக்கு வேண்டாம். எல்லாத்தையும் மிக அழகாக சிறப்பாக நான் செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ எப்போதும் எல்லாருக்கும் உதவி செய்ய. இப்போது இருக்கும் உன்னுடைய இந்த நிலைமையை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா இப்போ கூட உன்னை விட கீழே இருக்கிற மக்கள் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள விட நீ நல்ல நிலைமையில இருக்கிறேன்றதுக்காக நாள்தோறும் இறைவனுக்கு நன்றி சொல்லணும் என் செல்லமே. உன் உடல் ஆரோக்கியம் மேம்படும்படியும் நீ நினச்ச விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படியும் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். இரவும் பகலும் அதை கண்டதையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம எல்லாத்தையும் என் பொறுப்பில் விட்டுட்டீனா உன் குடும்பத்தை காப்பாற்றி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டிய வேலையை நான் பொறுப்பேற்றுக்கிறேன். நீ எப்போதும் நல்ல மனசோட இலகுவான எண்ணங்களோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக மட்டுமே இருந்தா போதும்.